வம்மரை வம்மரை.
ஆ வம்மரை. சரி, எதுக்கு இந்த கட்டை?
ஆ இது வந்து மம்பட்டிக்கு போட்டோம்னா அவ்வளோ உறுதியாக இருக்கும், நல்லா உறுதியாக இருக்கும்.
ஆ நல்லா சத்தமாக பேசுது. மம்பட்டிக்கா? ஆ மம்பட்டிக்கா.
ஆ மம்பட்டி பிடிக்கி
ஆனால் நம்ம மஞ்சள் மிளர் மரம் மாதிரியெல்லாம் இருக்குது.
இல்லை கொன்னை மரம் மாதிரியே அது அந்த அதுக்குள்ளே ஸ்ட்ரென்த்து இதுக்கு இருக்கும்.
ஆ ஆ ஆ இருக்குமாயா?
அதே மாதிரி எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா?
ஆ மம்பட்டி என்ன மம்பட்டி தேர் வரைக்கும் இருக்குமா அது?
மம்பட்டி தேஞ்சிட்டு பிடுங்கி வச்சுட்டு அடுத்த மம்பட்டியும் போடலாம்.
நம்ம குரவங்களில் இருக்கா இல்லையா அது?
ஒன்றே ஒன்று.
காமிச்சிரு, நாளைக்கு காலையில் கா காமிக்கிறியா?
ஆ காலைல காட்டுறேன்.
கனமாக இருக்கு, இரும்பு மாதிரி இருக்கே.
அப்படி இருக்குன்னு எதுக்கு எதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க?
என்ன பத்து?
இந்த இதுக்காக, மம்பட்டி பிடிக்காக.
ஆ மம்பட்டிக்கா நீ? சரியா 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 சரியா.
ம் மம்பட்டி பிடிக்காக எடுத்து வச்சுருக்காங்க.
இது இதெல்லாம் ஒரு கட்டை என்ன ரேட்டுன்னு கேள ஓல்ட.
ம் இவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஆ
நம்ம மண்ணுக்கு அதிகமாக விளைச்சல் வராது, இந்த மண்ணுகளுக்கு நல்லா வரும்.
வராது. இரு கேட்போம், அந்த அண்ணனை கேளு. ஆ கே அண்ணன் கேளு, எவ்வளோ கட்டை?
இந்த கேட்போம் கேட்போம்.
நூறுரூவா.
நூறுரூவா.
ஆ சரி, ஒன்று வாங்கிட்டு போயிடுவோம் நம்ம.
ம்
ஒன்று வாங்கிட்டு.
ம் அருமையான பொடி.
ஆ ஆ
இதெல்லாம் போட்டோம்னா ஒரு மம்பட்டி தேஞ்சதுக்கு அப்புறமும் இந்த பொடி அப்படி
ஆ எது நல்லா எது நல்லா அப்படின்னு ஒன்று பொண்ணு எடுத்துக்க நம்மளுக்கு.
குடிப்போம். நாம பார்ப்போம் பார்ப்போம்.
ம் சரியா சரியா சரி.
ரஞ்சித் வந்துடும்.
மரங்களை தேடிய பயணம். என்ன மரம் நேற்று நம்ம மம்பட்டி கேள்வி எடுத்து வந்தது?
மம்மரை.
மம்மரையா?
ம்.
மம்மரை மரத்தைய மம்மரை மரத்தை மரச்செடியை தேடி போய்கிட்டு இருக்கோம் எங்கள் ஊர் ஆத்தங்கரையிலேருந்து.
இல்லைன்னா இவனை கொல்றது தான் பாரு.
ஏன்னா இந்த மரங்கள்லாம் அதிகமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமாக இருக்குங்கிறான் தம்பி.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு.
நீ எத்தனை மாவட்டம் போயிருக்க?
நம்ம லோக்கல் மாவட்டங்கள் ஒரு அஞ்சாறு மாவட்டம் போயிருக்கு.
போயிருக்க. அதனால் அந்த மரங்கள் வந்து அவனுக்கு தம்பிக்கு தான் தெரியும். அதனால் அந்த மரம் வந்து எங்கள் ஊரில் ஒரு மரம் தான் நிற்கிதுங்கிறான், அந்த மம்மரை மம்பட்டிகளி மரம். அதையும் போய் பார்ப்போம். என்ன இரும்பு மாதிரி இருந்துச்சு அந்த கட்டை, அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் நேற்று. அந்த ஆளை பார்த்தியா இல்லையா? அந்த கட்டை கேட்டு நம்ம சும்மா எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ரூபா இழக்க மாட்டாங்க.
ஆனால் கரெக்டாக ரைட்டாக கரெக்டாக பார்த்து கொடுத்துருவாப்ல.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
விட்டுற மாட்டாங்க. கூடுத குறையுதா
ம் இந்த அந்த தம்பி நின்றுட்டான் பாரு.
எங்கே இருக்கு? காட்டு.
மம்மரை
அக்கா இந்த மரமாண்ணா அது ஒவ்வொரு வீட்டுக்கிட்ட என்னச்சா ஒன்று ரவி அண்ணா வீட்டுக்கிட்ட இதை நான் போட்டு எடுத்துக்கிறேன்.
ம் ம் இது
இது செல்லு செடியா?
தம் தம்பி
வந்து யாருக்கும் தெரியாமல் இதோட இதை,
இது இதை பற்றி இப்போ சொல்லு தம்பி அர்ஜுனு.
இது வந்து மம்பட்டி புடிக்கு ரொம்ப உகந்த ஒரு இதுதான்.
எ இது மம் மரத்தின் பேர் வம்மரை.
கொன்னை மரத்துக்கு ஈடானது இது. இது வம்மரை. ஆ
ஆ சரியா. இப்போ
இது வந்து இங்கே யாருக்கும் தெரியலை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்கும்.
இந்த மரம் சரி.
ஆமாம், இங்கே எங்களுக்காக ஏதோ ஒன்று பூத்துருக்கு.
ஆ
ஆனால் அதை தெரியாமல் வெட்டி வெட்டி அதை காலி பண்ணிட்டாங்க.
ஆ இதை இதில் காய்க்குமா?
ம்
காய் காய்க்குமா?
காய் நான் பார்த்ததில்ல.
அப்புறம் எப்படி இது விதை எப்படி எப்படி முளைச்சிச்சு இது?
அது எப்படியோ அதுதான் எனக்கு தெரியல.
இதை வந்து கண் பார்வையில் வச்சுக்கணுமே தம்பி இதை.
ஆமாம், அந்த பாருங்க, அந்த புடி மாறுதா? அந்த நேற்று வாங்கினோம்ல, அது அப்படியே மாறிக்கிட்டே வரும்.
அந் ஆமாம். இது
இந்த ஏரியா நம்ம மண்ணில் இங்கனக்குள்ளே இந்த ஏரியாவில் இதுதான் பார்த்துருக்கேன் நான்.
ஆ ஆ நீ பார்த்துருக்க.
ம் வேறு எங்கேயும் பார்க்கல.
பரவாயில்லையேப்பா, வாங்க ஒன்று வச்சிருக்கிய.
ம் ம்.
அதில் வந்து
கொன்னை கொன்னை மரம் மாதிரியே இலை இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? இது கொஞ்சம் சாம்ப கலரில் இருக்கும், அது பச்சை கலரில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீ சொன்ன நேற்று இந்த தான் இருக்குது. இலைய வித்தியாசம் தெரியல, பெருசாக தெரியல.
ம் ம் அதே தான் கொன்னை இலை மாதிரியே இருக்கும், ஆனால் சாம்ப கலரில் இருக்கும்.
ஆ இது சாம்பா, ஆமாம் லைட் சாம்பு அடிக்குது.
ம் ஆமாம். அந்த இது மாறும் பாருங்க, அப்படி அப்படியே அந்த தூரு மாறும்.
வேறு பெரிய மரம் இல்லைங்கண்ணா, ஏதாவது வேப்ப மரமா?
ம் ஆ, அது வேப்ப மரம் அப்படியே மாறும் அது.
அப்போ நம்ம தேடி பா பார்த்துக்குங்க நண்பர்களே, இந்த மரம் இருந்துச்சுன்னா இதை இதை ஆ இழு இழுத்து இழுத்துருச்சு.
ம் அண்ணே பார்த்துனே. ம் பார்த்துனே. பொறுங்க பொறுங்க.
பிரச்சனை பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதோட விவரம் தெரியாமல் எல்லாரும் வெட்டி இப்படி.
ஆ இது ஆடுவீங்கம்மா.
இது ஆட்டுக்காக தான் வெட்டி போட்டிருக்காங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு.
ம் ஆ இல்லாட்டி மரம் பெரிய இது வந்து என்னென்னா கொடி அமைக்க பிடிச்சது, இல்லாட்டி பெருசாக இருந்திருக்கும்ல.
அமுக்கி பிடிச்சி. ஆமாம்.
இது ரொம்ப பெரிய மரமாக இருக்குமா, எப்படியா இருக்கும் தம்பி அர்ஜுனு?
வர வர இந்த மஞ்சனத்தி மரம், இந்த தூர் பற்றில இது மஞ்சனத்தி, இதுவும் மம்பட்டி பிடிக்கும், மம்பட்டி பிடிக்கும் உறுதியானது தான்.
ஆ ஆமாம். ஆ ஆ இது வந்து ஆனால் உறுதியான, ஆனால் இதில் லேசாக இருக்கும் மரம் இது. இது ஆ ஆ உறுதியானதான்.
ஆமாம், ஆனால் இதுவும் உறுதியானது தான். ஆனால் இந்த பட்டை மாதிரி வம்மரைக்கு இந்த மாதிரி பட்டை வரும்.
ஆ வரும். நம்ம வச்சுருக்கோம்ல வீட்டில், பட்டையை கொண்டு வந்துட்டியா நேற்று போட்டு வந்துட்டியாங்கண்ணே?
இந்த பட்டை உரி இருக்கு, இந்த வீட்டிலாம் இருக்கு.
ஆ
இந்த இந்த மாதிரி பட்டை வந்து அப்படி விரியும்.
ஆ சரியா சரியா. இதில் இது பிஞ்சு மரம் தான் இப்போ.
ம் மரம் பிஞ்சு கண்ணுங்கிறதுனால அப்படி இருக்கு.
சொல்லலாம்.
ஆ ஆ வம்மறை
ம்
ஹலோ.
செடியின் பேர் வம்மறை.
ம்
இந்த இதில் காய் காய்க்குது,
ஆமாம், வந்து அவனுக்கு ரீச் ஆகலை.
அது இதுண்ணே,
பூக்குது. இதில் அது வேறையா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
அது இது.
சுருட்டு புழு.
ம்
ஆ சரி.
இது குருவிக்காய். இதா குருவிக்காய் தானே இது?
இல்லை சூரம்பத்தை.
தூரம்
சூரம்பத்தை. ஆ சரியா.
ம்
நல்லா புளிக்குமே.
ம்
சூப்பராக இருக்குண்ணே.
பழுத்தா இனிக்கும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இப்போ புளிக்கும். புடிங்கிட்டு வா.
இவங்க மகளுக்கு என்ன வேலை?
ஆ ஆ
இதை பிடிங்கி திங்கிறது தான் வேலை. ம்
எங்கே வந்துடுவாங்க?
அங்கே வீட்டுக்கிட்ட
அங்கே நம்ம வீட்டில் தான் நிறையா இருக்குது.
ம் வம்மரை.
இந்த ம் வம்மரை இந்த ஏரியாவில் நான் பார்த்ததுங்கன்னு தான் பார்த்துருக்கேன்.
ஆ இது பார்த்ததில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் தம்பிங்க அண்ணங்க இந்த மரங்கள் இருந்துச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக பார்த்துக்கோங்க.
இதுவரையிலும் வேறு எங்கேயும் நான் பார்க்கல. ம் பார்க்கல. ஆ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது.
நல்ல மரம், நாட்டு மரம், மம்பட்டி களி இது மாதிரி பயன்படுத்திக்கலாங்கிறப்பல. ஃபர்னிச்சர் கூட பண்ணலாங்கிறேன் பெரிய மரமாக இருந்தால்.
இது ஒரு கட்டையே ப நூறுரூவா வாங்கிட்டாங்க.
ஆ ஒரு கட்டை.
ஒரு டன்னு
ஒரு கை அளவு தான் மம்பட்டி பிடி அளவு
ஒரு கட்டை நூறுரூவா
ஆ
நூறுரூவா வாங்கினாங்க.
வாங்கிட்டாங்க. அப்போ ஒரு டன்னுக்கு எத்தனை
ஆ
இதை வளர்த்தா இல்லை
கட்டை விழுமோ அது எவ்வளோ ரேட்டு போகும்?
அவங்க விவரம் தான் பார்த்தியா இல்லையா? அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தியா இல்லையா?
ஆமாண்ணா.
பெருசாக இருந்துச்சு. நான் அதை மூணு அடிக்கு மேலே நறுக்கி துண்டு போட்டு துண்டு போட்டு ஒவ்வொரு மம்பட்டி பிடிக்கி கொடுத்துருவாங்க.
ம் ம் ஆ ஆ கொடுத்துருவா காசு தான்.
ம் இந்த மஞ்சனத்தினி இதுவும் மம்பட்டி பிடிக்கி ரொம்ப உகந்த மரம்.
ம் ஆனால் இதில் உறுதி ரொம்ப
இது வம்மரை.
வம்மரை தான். நீ வம்மரை மரம் இன்னைக்கு தான் பார்க்குறியா நீனுமே?
வம்மரை வெயிட்டாக இருக்கும்.
ஆமாம், நானும் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
சரியா.
நான் இல்லைன்னா உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லுவேனா இல்லையா? வந்து சொன்னேன்னா இல்லையா?
ஆ ஆமாம், ரொம்ப நல் ரொம்ப சந்தோஷம்.
இந்த இடத்துல இருக்குண்ணே அப்படின்னு.
கரெக்டாக புள்ள கொண்டு வந்துட்டானே
ம்
வம்மரை.
ம் வம்மரை.
என் தம்பி அர்ஜுனு இவெல்லாம் பெரிய கில்லாடி, கிங்கு டானு.
<laughs>